தென்மதுரை வைகை நதி தீனம் பாடும் தமிழ் பாட்டு தென்மதுரை வைகை நதி தீனம் பாடும் தமிழ் பாட்டு தேகின்றது தேகின்றது பொன்மாலை நிலா தேயாதது நம் ஆசை நிலா இது வானம் போல வாழும் பாசம் தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு தென்மதுரை வைகை நதி நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை தன்னை போல என்னை என்னும் நீயும் நானும் ஓர் பிள்ளை தம்பி உள்ளம் தானே அண்ணன் என்றும் வாழும் இல்லை ஒன்றாய் காணும் வானம் என்றும் കണ്ണോട് കണ്ണോട്താൻ ഉൻ വന്നം നെഞ്ചോടുതാൻ ഉന്ന എണ്ണം മുൻനേരീ മെൻമേലും ആസൈകൾ കൈകൂടും பாசம் நாளும் வாழ்கள் தென்மதுரை வைகை பாடும் தமிழ் பாட்டு தென்மதுரை வைகை நதி நெஞ்சில் என்னை நாளும் வைத்து கொஞ்சம் தோகை ஒன்று மஞ்சள் மாலை மேளம் யாவும் கண்ணில் காணும் காலம் உண்டு பூவை சூடி போட்டும் வைக்க மாமன் உண்டும் மானே மானே உள்ளம் தன்னை கொள்ளை கொண்டு கள்வன் எங்கு நானே நானே உன்னோடுதான் என் ஜீவன் ஒன்றாக்கி நான் நம் தேவன் நீ அம்மா என் தாரன் மாறாதம்மா என்னும் இந்த நேசம் பாசம் நாளும் வாழ் தென்மதுரை வைகை நதி தீனம் பாடும் தமிழ் பாட்டு தென்மதுரை வைகை நதி தீனம் பாடும் தமிழ் பாட்டு தேகின்றது பொன் மாலை தேகின்றது பொன் மாலை நிலா தேயாதது நம்மாசை நிலா இது வானம் போலே வாழும் பாசம் தெம்மதுரை வைகை நதி வைகை தினம் பாடும் தமிழ் பாட்டு தெம்மதுரை வைகை நதி